போட்டு விடுறான்னு சொன்னேன். அதுக்கு இவன் சொன்னான், உன்னைய பார்த்தா கஷ்டத்தில் இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்னா. அதுக்கு தான் நான் சொன்னேன், சரிடா நான் ஒரு கொண்டையை போட்டுட்டு ஒரு அழுக்கு போட்டுட்டு வந்து லைவ்ல உக்காந்துக்கிறேன்டா, அப்போ என்னை பார்த்தா உனக்கு கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி தெரியும்ல, அப்போ நீ அப்பா காசு போட்டு விட்றா அப்படின்னு. <laughs> சரி சரி அப்படிங்கிறான். ஒர்க்கில் இருந்தே ப்ரோ, இப்போ ஓகே சங்கரன் ப்ரோ சொல்கிறாங்க. சூப்பர் சாட்டா தெரியல, யாரோ ஒரு அக்காவுக்காக ஜிபே பண்ணி விட்ருக்கான் 2000. வெளியே சொல்லாதா, நீ அடி பிச்சு போடும் பிச்சு. பாருங்க ப்ரோ, நான் பாவம்ல, அக்கா பாவம் எனக்கு பண்றானா 1000 இது சொல்லிக்கிட்டு இருக்கிறான். உன்னை பார்த்தா தெரியலையேங்கிறான். எல்லாத்துமே என்னமா ஒரு அழுக்கு நைட்டி போட்டுட்டு தலையை அள்ளி கொண்டை போட்டு இனிமே வந்து உக்காந்துக்கிறேன் பாவப்பட்ட புள்ள மாதிரி. அப்ப நீ போடுவல எப்படி? வாங்க ஜோசப் ப்ரோ வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், குட் மார்னிங். எப்பா என்ன எந்த இந்த நேரத்துல டீ குடிப்பாங்க? வாங்க. அட பாவி சங்கரன் ப்ரோ, ஏன் நீ இப்படி? இப்போ பாருங்க ஸ்ரீதர் பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு அழுக்கு நைட்டியை போட்டு கொண்டை போட்டு வந்து உட்காருவேன். இப்போ ஸ்ரீதர் பாருங்க, டக்குன்னு ஒரு 1000 ரூபாய் போடுவான் பாருங்க. என்னடா ஸ்ரீதரு போடுவதானே? சிநேகிதனே சிநேகிதனே ரகசிய சிநேகிதனையா? கொழுப்பு உங்களுக்கு அதிகம் தான் சங்கரன் ப்ரோ. ஓகே பாய் செல்லக்குட்டியா. என்னடா நாகராஜ், ஒரு ஸ்மால் ஒரு சூப்பர் சாட் பண்ணிட்டு போ. அன்னைக்கு மாதிரி பண்ணல ஒரு ஸ்மால், நீ பண்ண கைராசியா இருக்கிற. நீ பண்ண அன்னைக்கு தான் அப்பா வந்து ஒரு பெரிய ஒரு இது சூப்பர் சாட் பண்ணாரு. ஒரு சுமால் சூப்பர் சாட் பண்ணிட்டு போ. ராசிகார பிள்ளையா இருக்கிற நீ. சங்கரனா சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை. அவன் எங்க? யாரு? கிஷோரா? கிஷோர் கீழே சின்சான் பார்த்துட்டு இருக்கான்டா. சின்சான் அவன்லாம் வர லேட் ஆகும். பனி வேற பெஞ்சிட்டு இருக்கு, என்னாலே உட்கார முடியல. சிலுவண்டு தான். இந்தியா டைமா மணி 10 மணி ஆகுது ஜோசப்பு. 10 மணி ஆகிறது ஜோசப்பு.
தலைவரே சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க சங்கரன் ப்ரோ. அதான் அண்ணா, நீ என்ன சாப்பிட்ட? தோசை போட்டேன்டா, தோசை கார சட்டினி. ஃபுட் கழிச்சோ சேச்சி? ஆ, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, தோசை சாப்பிட்டோம். முகத்துல குத்தி விட்டேன். வாமா ஆதிமா, வாமா ஆதி, வாங்க, welcome. என்ன பண்ற? சாப்பிட்டியா ஆதி? சாப்பிட்டியா ஆதிமா? பிரசாத் நீதி அழகனா? ஓ, ஒரு தோசையா ரெண்டு தோசையாவா? நான் சேமியா சாப்பிட்டேன். ஓ அப்படியா? உனக்கு அதான் கொடுப்பாங்க நைட்டில். சேமியா உப்புமா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்கடா ஸ்ரீதர், ஓகேவா? ஹாய் ஆதிரா சொல்கிறாங்க சங்கரன் ப்ரோ. ஆதிமா எதுக்குடா இத்தனை ஆதிமான்னு போட்டு கத்தி வச்சிருக்கிற? டேய் ஏன்டா ஸ்ரீதர் இப்படி பண்றியேடா, இப்படி பண்றியேடா ஸ்ரீதர். இல்லை சிஸ்டர், ஏன் ஆதிமான்னா சாப்பிடலையா? நான் சாப்பிட்டேம்மா, நான் தோசை சாப்பிட்டேம்மா. நீயும் என் கூட சேர்ந்து கத்து, நல்லா இருக்கும். போடா. கியூட் சிஸ்டர் நீங்கள். அப்படியா? ஓகே ஆதி, thank you. அப்பா லைவ் முடிச்சுட்டு தான் வருவாராம். போய் கேட்டு வந்தீங்களா? மார்னிங்கில் பீஃப் அண்டாவா? சாப்பாடு ரொட்டி ரொட்டி சாப்பிட்ட சேச்சியா? ஓ சரி சரி.